மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து five minute drive luxury two B H K மற்றும் த்ரீ B H K apartments.
புத்தகம் தூக்க வேண்டிய கைகளில் வீச்சருவாட்கள். வன்முறை பாதையில் மாணவர்கள். பதறும் தென்மாவட்டங்கள். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டைக்கு அருகில் தனியார் மெட்ரிக் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் மேலப்பாளையம், கேடிசி நகர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் படித்து வருகின்றனர். ஐந்து நாட்கள் விடுமுறைக்கு பிறகு கடந்த பதினாறாம் தேதியன்று பள்ளி மீண்டும் திறக்கப்பட்டது. அன்றைய தினம் பள்ளியில் வகுப்புகள் தொடங்கி நடந்து கொண்டிருந்தன. மதியம் நெருங்குகிற வேளையில் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு சமூக அறிவியல் பாடங்களை வகுப்பெடுத்துக் கொண்டிருந்தார் வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த ஆசிரியை ரேவதி. வகுப்பு முடிய போகும் நேரத்தில் இரண்டு மாணவர்களுக்கு இடையே திடீரென தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அந்த சமயம் ஒரு மாணவர் தனது பேக்கில் நோட்டில் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து சக மாணவனின் தோள்பட்டையின் கழுத்து முதுகு பகுதியில் கொடூரமாக வெட்டி தீர்த்துள்ளார். நொடியில் அரங்கேறிய சம்பவத்தால் பள்ளி வளாகம் முழுவதும் கலவரமான சூழல் நிலவியது. அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த ஆசிரியை ரேவதி அந்த மாணவனை தடுக்க முயன்றார். அவர் மீது கோபமாக திரும்பிய மாணவன் ஆசிரியையும் இடது கையில் வெட்டியிருக்கிறார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த சக ஆசிரியர்கள் படுகாயமடைந்த எட்டாம் வகுப்பு மாணவன் மற்றும் ஆசிரியரை மீட்டு அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அப்போது பதிமூன்று வயதே ஆன எட்டாம் வகுப்பு மாணவனோ கொஞ்சம் கூட பதற்றமில்லாமல் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார். அதில் வெட்டப்பட்ட எட்டாம் வகுப்பு மாணவன் மேலப்பாளையத்தைச் சேர்ந்தவன். அவனை வெட்டிய சக மாணவன் பாளையங்கோட்டையை அடுத்துள்ள கிருஷ்ணாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவன். மேலப்பாளையம் மாணவனும் கிருஷ்ணாபுரம் மாணவனும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் வகுப்பில் இருவரும் ஒன்றாகவே அமர்ந்திருப்பார்களா? கடந்த வாரம் நடந்த பரீட்சையின் போது கிருஷ்ணாபுரம் மாணவர் பென்சில் கேட்க அதற்கு மேலப்பாளையம் மாணவன் மறுத்திருக்கிறார். இதனால் இவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டு கொலை முயற்சி வரை சென்றிருக்கிறது. கிருஷ்ணாபுரம் மாணவன் எப்போதுமே சக மாணவர்கள் தன்னை கண்டு ஒதுங்கி நிற்க வேண்டும் என்ற மப்பில் இருப்பவனா. அவன் யாருக்கும் கட்டுப்படாத விடலை என்றும் சொல்கிறார்கள். போலீஸ் விசாரணையில் கூட தான் இன்ஸ்டாகிராம், யூடியூப் பார்த்துதான் இச்சம்பவத்தை செய்தேன் என கூறியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு பென்சில் பிரச்சனை ஒரு காரணம் அல்ல என்று சொல்லப்பட்டாலும் வெட்டப்பட்ட மாணவனின் பெற்றோரோ பென்சில் விவகாரத்தை நம்ப முடியவில்லை. அவன் வீட்டிலிருந்து புறப்படும் போதே திட்டமிட்டு ஆயுதத்தோடு வருமளவிற்கு பிரச்சனை முற்றியுள்ளது. இதில் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதை போலீசார் தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என கூறியுள்ளனர்.
நாம் இது குறித்து உளவுத்துறை அதிகாரி ஒருவரிடம் பேசிய போது, ஒரு குறிப்பிட்ட தென் மாவட்ட ரவுடிகள் குரூப் தங்களுக்கு பிறகு தங்களின் ஹீரோயிசத்தை அடுத்த இளம் தலைமுறையினருக்கு கடத்தி அவர்களை தயார்படுத்துகிறது. அதன் வெளிப்பாடுதான் மாணவனின் இந்த சம்பவம். தான் எத்தகைய சம்பவத்தில் ஈடுபடுகிறோம் என்பதை தெரியாமலேயே இவன் இதற்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறான். காரணம், மற்றவர்கள் மத்தியில் தான் ஹீரோவாகணும், அவர்கள் மிரளும்படியாக இருக்க வேண்டும் என்ற ஹீரோ கெத்தை வெளிப்படுத்தியே அவனை சலவை செய்ய அவர்களும் அடிமையாக்குகிறார்கள். முளைத்து மூன்று இலைகள் கூட விடவில்லை. பதிமூன்றே வயதான மாணவன் அரிவாளை வைத்து வெட்டுகிறார். வெட்டிய பின்பு தேர்ந்த குற்றவாளி போன்று காவல் நிலையம் சென்று பாதுகாப்பாக சரணடைகிறார். இது எதேச்சையாக நடக்கக்கூடிய சாத்தியமான சம்பவம் இல்லை. இந்த அளவுக்கு அவனுக்கு யார் வகுப்படுத்தது? தேர்ந்த கிரிமினல் டிரெக்ஷன் இன்றி இப்படி செய்ய வாய்ப்பே இல்லை. அந்த அளவிற்கு இளம் சிறார்கள் மூளை சலவை செய்யப்படுகிறார்கள் என கூறியுள்ளார். இது குறித்து சிபிஎம்மின் நெல்லை மாவட்ட செயலாளரான ஸ்ரீராம் பேசுகையில், தென் மாவட்டத்தில் நடந்த கொலைகளில் ஒன்றிரண்டு தான் தனிப்பகை, நிலம் சார்ந்தவைகள், மற்றவைகள் அனைத்துமே சாதி மோதல்களின் விளைவாகவே. இதில் குறிப்பாக கடந்த வருடம் நடந்த கொலைகளில் நாற்பத்தி எட்டு இளம் சிறார்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். பாடப்புத்தகம் தூக்க வேண்டிய கைகள் அரிவாட்களை ஓங்குவது ஆபத்தின் அறிகுறி. அரசு இரும்பு கரத்தை இருக்க வேண்டிய தருணம் இது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.